அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது பாகிஸ்தானில் ஹிந்து சாமியார் சமாதி மீது ஒரு கும்பல் தாக்குதல். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாகிஸ்தான் கைபர் பக்துங்வா பகுதியில் உள்ள ஹிந்து சாமியார் சமாதி ஒன்றின் மீது ஒரு கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. கரக் மாவட்டத்தில் டெரி என்ற சிற்றூரில் ஸ்ரீ பரம்ஹம்ஸ்ஜி மகாராஜ் என்கிற ஹிந்து சாமியாரின் பழமையான சமாதி அமைந்துள்ளது. இந்து தலைவர் ஒருவர் இந்த சமாதியை ஒட்டி வீடு கட்டியதை உள்ளூர் மக்கள் விரும்பவில்லை என்று போலீஸ் கூறுகிறது. அப்பகுதியில் இந்துக்கள் யாரும் குடியிருக்கவில்லை என கரக் மாவட்ட காவல்துறை அதிகாரி இர்ஃபானுல்லா மார்வாத் தெரிவித்தார். சமாதிக்கு அருகில் நடந்து கொண்டிருந்த கட்டட வேலைகள் அச்சமாதியின் ஒரு பகுதி என உள்ளூர் மக்கள் கருதினார்கள். இந்த போராட்டம் குறித்து போலீசுக்கு தெரியும் என்றும் அதனால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன என்றும் கூறுகிறார் மார்வாத். இந்த போராட்டம் அமைதியாக நடக்கும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு இஸ்லாமிய மதகுரு மக்களை தூண்டிவிட்டு ஒட்டுமொத்த சூழலையும் பாழாக்கிவிட்டார். கூட்டம் அதிக அளவில் இருந்ததால் கலவரத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆனால் யாருக்கும் எந்த சேதமும் ஏற்படவில்லை என்றார் மார்வாத். தற்போது அப்பகுதியில் சூழல் கட்டுக்குள் இருக்கிறது. இருப்பினும் இன்னும் பதற்றமாகவே இருக்கிறது. இதுவரை இந்த சம்பவத்தில் வழக்கு பதிவு செய்யவில்லை. ஆனால் இதற்கு காரணமானவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும் என்று கூறியிருக்கிறார் மாவட்ட காவல்துறை அதிகாரி. பரம்ஹம்ஸ் மகாராஜ் சமாதி சர்ச்சைக்குள்ளாவது ஒன்றும் புதிதல்ல. இந்த சமாதி அமைந்திருக்கும் பகுதியில் இருக்கும் பழமைவாதிகள் தொடக்கத்திலிருந்தே இந்த சமாதி குறித்து தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். கடந்த 1997ஆம் ஆண்டு இந்த சமாதி முதன்முறையாக தாக்கப்பட்டது. பாகிஸ்தானின் உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் கைபர் பக்துங்வா மாகாண அரசு பரம்ஹம்ஸ் மகாராஜின் சமாதியை மீண்டும் கட்டி கொடுத்தது. அரசும் நீதிமன்ற தீர்ப்பும் இந்த சமாதிக்கு ஆதரவாக இருக்கும்போது டெரி கிராமத்தில் சூழல் பதற்றமாகவே இருக்கின்றது. டெரியில் வாழும் அடிப்படைவாதிகளோடு உள்ளூர் அரசு அதிகாரிகள் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்திய பிறகுதான் சமாதியை மறுகட்டுமானம் செய்தார்கள். 1997ஆம் ஆண்டு இந்த நினைவிடம் சேதப்படுத்தப்பட்டதால் இங்கு வரும் பக்தர்கள் நிறுத்தப்பட்டார்கள். இதன் பிறகு இதனை பக்தர்களே மறுகட்டுமானம் செய்ய முயற்சி செய்தார்கள். அதோடு உள்ளூரை சேர்ந்த இஸ்லாமிய மதகுரு ஒருவர் சமாதியை கைப்பற்றி கொண்டதாகவும் இந்துக்கள் குற்றம் சாட்டினர். இந்துக்களும் பாகிஸ்தான் குடிமக்களே. மற்றவர்களைப் போல பாகிஸ்தானில் வாழும் இந்துக்களும் பாகிஸ்தானில் எங்கு வேண்டுமானாலும் சொத்துக்களை வாங்கலாம் என மாவட்ட காவல்துறை அதிகாரி இர்ஃபானுல்லா மார்வாத் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அந்த லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள SS Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.